ஜூன் 29ஆம் நாள் இயேசுவின் நெருங்கிய சீடர் சீமோன் பேதுருவின் திருநாள். சீமோன் பேதுருவின் தந்தை மீனவர் யோனா. மத்தேயு 16:17, யோவான் 1:42. தகப்பனார் வைத்த பெயர் சீமோன். அப்போஸ்தலர் 15:14, 2 பேதுரு 1:1. சீமோன் பேதுருவின் சகோதரர் அந்திரேயா. மத்தேயு 10:2. சொந்த ஊர் கலிலேயாவில் பெத்சாயிதா கிராமம். யோவான் 1:44. பேதுரு பேசின மொழி கலிலேயா நாட்டு உச்சரிப்புடன் கூடிய அராமைக். மார்க்கு 14:70. இயேசுடன் பேதுருவின் ஊழியம். அந்திரேயா இயேசுவை மேசியாவாக உணர்ந்து இயேசுவை தன் சகோதரன் சீமோன் பேதுருவுக்கு அறிமுகப்படுத்தினார். யோவான் 1:41. பேதுரு தன் சகோதரனுடன் சேர்ந்து இயேசுவை பின்பற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். மார்க்கு 10:28. இயேசுவானவரிடம் சீஷர்களின் சார்பாக கேள்விகளை கேட்டு சந்தேகங்களை தீர்த்து கொள்வதிலும் மக்களின் எண்ணங்களை இயேசுவானவரிடம் தெரிவிப்பதிலும் தலைமையாக செயல்பட்டான் இந்த பேதுரு. மத்தேயு 15:15, 18:21, மார்க்கு 1:36, 8:29, 9:5, 11:21, 14:29 வசனங்கள், லூக்கா 5:5 மற்றும் 12:41. பேய்கள் மீது இயேசு கொண்டிருந்த வல்லமையையும் அவைகளை பேச இயேசுவானவர் அனுமதிக்கவில்லை என்பதையும் கண்டான். மார்க்கு 8:33, மார்க்கு 1:34. இயேசு யோனாவின் மகனாகிய சீமோனுக்கு அரமைக் மொழியில் பாறை என்று பொருள்படும் கேபா என்று பெயர் வைத்தார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். யோவான் 1:42. 1800 அடி உயரமும் 3600 அடி நீளமும் 800 அடி அகலமும் கொண்ட தாபோர் மலையில் இயேசுவானவர் மறுரூபம் அடைந்த போது உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக 3 கூடாரங்களை போடுவோம் என்று சொன்னவன் இந்த பேதுரு. மார்க்கு 9:5, லூக்கா 9:28. சீஷத்துவத்தின் முக்கியமான பண்பினை சீஷர்களின் கால்களை கழுவி இயேசுவானவர் கற்றுக் கொடுத்தார். யோவான் 13:8-9 வசனங்கள். பிலிப்பு செசரியா பட்டணத்துக்கு போகிற வழியிலே இயேசுவே மேசியா என்று பகிரங்கமாக முதன் முதலில் அறிவித்தவர் இந்த பேதுரு. மத்தேயு 16:16, மார்க்கு 8:29, லூக்கா 9:20. தொடர்ந்த பேதுருவின் ஊழியம். இயேசு கைது செய்யப்பட்ட இரவில் இயேசுவை தெரியாது என்று 3 முறை மறுதலித்தான். யோவான் 18:17, 25, 27 வசனங்கள். ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்தித்த முதல் நபர்களில் பேதுருவும் ஒருவர். மார்க்கு 16:7, லூக்கா 24:34, 1 கொரிந்தியர் 15:5. இயேசுவானவர் பேதுருவை தலைவர் என்ற நிலைக்கு மீட்டு எடுத்தார். லூக்கா 22:31, யோவான் 21:15.
கர்த்தருக்கு வழியை செவை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருந்தவனும் தன்னோடு இருந்தவர்களுக்கு இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை சரியாக அடையாளம் காட்டினவனுமாகிய யோவான் ஞான ஸ்நானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு யோவான் 1:23 மற்றும் 36 வசனங்கள் கர்த்தராகிய இயேசுவானவர் உயிரை எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் இயேசுவானவர் தங்களுடனே சஞ்சரித்திருந்த காலங்களிலெல்லாம் தங்களுடனே கூட இருந்த மனிதர்களில் ஒருவன் அவர் உயிரோடு எழுந்ததை குறித்து தங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று யூதாஸ் காரியத்துக்கு பதிலாக மத்தியாவை நியமிப்பதில் பேதுரு முன் முயற்சி எடுத்தார். அப்போஸ்தலர் 1:21, 22 வசனங்கள். இயேசு பரமேறிய பிறகு பெந்தெகொஸ்தே நாளில் பரிசுத்த ஆவி வந்தபோது பேதுரு யூதர்களுக்கு விசுவாச எழுப்புதலை உண்டாக்க பிரசங்கித்தான். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அப்போஸ்தலர் 2:41. விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணி ஆட்சிகளையும் ஆஸ்திகளையும் வச்சு ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்த நாட்களில் வஞ்சித்த அனனியா மற்றும் சப்பீராவை தைரியமாக கண்டித்தான். அப்போஸ்தலர் 5:1-11. பிற்பாடு பேதுரு கிடைத்த ஒரு தரிசனம் பிரஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை எடுத்து செல்லும் பணியை துவங்க ஏதுவானது. அப்போஸ்தலர் 10:1, 15:7. சுவிசேஷம் எல்லா மக்களுக்கும் உரியது என்று முடிவெடுக்க பேதுருவுக்கு குறைந்தது 10 ஆண்டுகள் தேவைப்பட்டது. பிரஜாதிகள் மத்தியில் பவுலின் பணியை பேதுரு வரவேற்றார். பேதுரு பாலஸ்தீனத்தில் மிஷனரி பணியை மேற்கொண்டார். பேதுருவின் மரணம். பேதுரு எருசலேமில் ஏரோது அகிரிப்பா அரசனால் கிபி 41 மற்றும் 44க்கு இடையில் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போஸ்தலர் 12:17. ஆனால் அவர் தூக்கிலிடப்படுவதற்கு முந்தைய இரவு அதிசயமாக தப்பினார். அவர் வட ஆசியா மைனரில் உள்ள கிறிஸ்தவர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். 1 பேதுரு 1:1. பேதுரு எழுதின 2 நிருபங்கள் வேதாகமத்தில் உள்ளன. 1 பேதுரு மற்றும் 2 பேதுரு. அவர் தனது முதல் நிருபத்தை ரோமாபுரியிலிருந்து எழுதினார். 1 பேதுரு 5:13. கிபி 64 நீரோ அரசன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய போது பேதுரு ரோமாபுரியில் இரத்த சாட்சியாக மரித்தார். இன்று இஸ்ரவேல் நாட்டிலே கப்பர்நகூம் என்ற இடத்தில் பேதுரு வாழ்ந்த வீட்டின் மேல் மட்டத்தில் பிரான்சிஸ்கன் சபையார் ஒரு ஆலயம் கட்டியுள்ளனர். உயிர்த்தெழுந்த இயேசுவை திபேரியா கடற்கரையில் யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று இயேசுவானவர் கேட்டதற்கு பேதுரு கொடுத்த மறுமொழியின் அடையாளமாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று இயேசுவானவர் சொன்னார். யோவான் 21:15-17 வசனங்கள்.
திபேரியா கடற்கரை ஓரத்தில் இயேசுவானவர் அமர்ந்திருந்த பாறையை நாம் இன்றும் பார்க்கலாம். கலிலேயா கடற்கரையின் வடமேற்கு பகுதியில் டாப்கா என்ற இடத்தில் உள்ள இந்த பாறையின் மேல் ஒரு ஆலயம் உள்ளது. மறுதலித்த அன்று இரவிலே மனங்கசந்து அழுது மனம் திரும்பி கர்த்தருடைய ஊழியத்தை வல்லமையாய் நிறைவேற்றின பேதுருவைப் போல நாமும் கர்த்தருக்கென்று வாழ்ந்து முடிப்போம். ஆமேன்.